மழைநீரை சேமிப்போம், மனுகுலத்தை காப்போம் என்ற கொள்கையோடு காமராஜர் நகர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் முதல்வரின் பாராளுமன்ற செயலருமான ஜான்குமார் எம்.எல்.ஏ மழைநீர் சேமிப்பு குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகின்றார். தனது வீட்டின் மாடியில் மழைநீரை சேமித்து வைத்து சுத்திகரித்து பாதுகாத்து வைத்து குடித்து வருகின்றார். கொட்டும் மழையில் மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் 150 சதுரடியில் அண்டா வைத்து மழைநீரை பிடித்து வடிகட்டி 20 லிட்டர் தண்ணீர் கேனில் சேமித்து வைத்து 6 மாதங்கள் கெடாமல் பாதுகாத்து வருகின்றார். சூரிய ஒளி படாமல் மழைநீரை சேமித்து வைத்தால் 5 ஆண்டுகள் தாங்கும் என்று வெளிநாட்டு அறிஞர்கள் கூறி வருகின்றனர். மழை நீரானது உடல் நலத்தை காக்கவும் இயற்கையில் அற்புத மருந்தாகும். ஆனால் புதுவை மக்கள் மழை நீரை வீணாக்கி சாக்கடையில் விட்டு வீணாக கடலில் கலக்க வைக்கின்றனர். தாங்கள் மழைநீரை சேமித்து வைப்பது மட்டுமில்லாமல் குடிப்பதற்கும் உணவு சமைப்பதற்கும் பயன்படுத்தி வருகின்றோம். மக்களுக்காகவே சட்டசபையில் செய்தியாளர் சந்திப்பின் பொழுது மழைநீர் சேமிப்பின் அவசியத்தை பல்வேறு முறையில் கூறி வருகின்றேன். இந்த அரசு மக்களின் நலன் கருதி மழைநீரை சேமிக்கும் அவசியம் என்ற சட்டத்தை விரைவாக அமல்படுத்தி விழிப்புணர்வை ஏற்படுத்தினால் புதுச்சேரியில் நல்ல குடிநீரை அருந்தலாம், இல்லையென்றால் உப்பு நீர்தான் கிடைக்கும். மழைநீரின் அவசியத்தை அவர் நமது தொலைக்காட்சியின் வாயிலாக பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் வீடியோவாக வெளியிட்டுள்ளார். இது சமூக வலைதளங்களில் பாராட்டை பெற்றுள்ளது.
வணக்கம், நான் ஜான்குமார் எம்.எல்.ஏ pondicherry பார்லிமெண்ட் செக்ரட்டரி பேசுகிறேன். இப்போ நாங்கள் எப்படி மழை தண்ணியை கலெக்ட் பண்ணி எங்கள் குடிநீர் தேவைக்காகவும் நாங்கள் சமைக்கிற சாப்பாட்டிலேருந்து குழம்புலேருந்து எப்படி அந்த தண்ணியை வந்து பயன்படுத்துகிறோன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் அந்த வீடியோ. இங்கே பாருங்கள், என் வீடு வந்து டோட்டலாக வந்து ஸ்கொயர் ஃபீட்டு 1800 ஸ்கொயர் ஃபீட்டு. இந்த 1800 ஸ்கொயர் ஃபீட்டில் நான் ஒட்டு மொத்தத்துக்கு 110 ஸ்கொயர் ஃபீட்டில் 22 கேன் வச்சுக்கிறேன் பாருங்க. 22 அண்டா. இங்கே பாருங்க, அண்டா வச்சுக்கிறேன் பாருங்க. 1 2 3 4 அண்டா அப்படியே வச்சுக்கிறேன் பாருங்க. 22 அண்டா வச்சுக்கிறேன். இந்த 22 அண்டாவில் நாங்கள் வந்து மழை பெய்யும் பொழுது முதல்ல ஒரு 15-20 நிமிஷம் மழையை அப்படியே அதில் விட்டுருவோம். 15-20 நிமிஷம் மழை பெஞ்சிட்டு பிற்பாடு நேரம் மழையில வந்து எங்கால் என்ன பண்ணுவாங்க, அந்த அண்டாவில் நல்லா சுத்தமாக கழுவி அப்படியே மத்தியில் ஊற்றுவாங்க. அந்த தண்ணி ஒன்றும் வேஸ்டேஜ் ஆகாது, கீழே எங்கள் கிணத்துக்கு போயிடும். ஸோ இங்கேருந்து மீதி உள்ள அழுக்கு தண்ணிலாம் கிணத்துக்கு போயிடும். இதில் வர தண்ணிலாம் மற்றபடி பாருங்க, இங்கே எங்கள் வீட்டில் பெய்கிற எல்லா மழையும் நேரம் வந்து கிணத்துக்கு வந்து போயிடும். இப்போ நாங்கள் அதன் பிற்பாடு ஒரு 20 நிமிஷம் 15 நிமிஷம் மழையை நல்லா அண்டாவை கழுவிட்ட பிற்பாடு தண்ணி இப்படிக்கா கலெக்ட் பண்ணுறோம். இந்த தண்ணி எப்படி கலெக்ட் பண்ணுறோன்னு பாருங்களேன். இந்த தண்ணி கலெக்ட் பண்ணி அங்கே பாருங்க, அங்கே ஒரு சின்டெக்ஸ் டேங்க் வச்சுக்கோங்க பாருங்க. இந்த டேங்க்ல இந்த டேங்க் இருக்கு பாருங்க.
ஊத்துப்பா, ஒரு தண்ணி ஊத்துப்பா.
இந்த டேங்க்ல வந்து என்ன பண்றேன், இந்த ராமராஜன் வேஷ்டி ஒரு 5 வேஷ்டி அதில் போட்டுருக்கேன். ஏன்னா அது வந்து சிலைக்கு போயிட்டு வந்தோடனே அது சுத்தமாக இருக்கும். இப்போ என்னால் எப்படி தண்ணி கலெக்ட் பண்ணுறாங்கன்னு சொல்றதை நீங்கள் பாருங்க. இங்க வாங்க, தண்ணி எடுங்க, இதில் இருக்கு.
அல்லுப்பா,
அப்படியே அவர்கிட்ட கொடுங்க.
அப்படியே எடுத்துன்னு
அந்த டேங்கில் ஊற்றிடுறாங்க.
நான் போதும். நான் அடுத்த மேட்ரு வாங்கண்ணா. அண்ணா இது போதும், நெக்ஸ்ட்டுக்கு வாங்க.
இது மாதிரி கலெக்ட் பண்ணி அந்த தண்ணியை வந்து நேரம் வந்து அந்த டேங்கில் வந்து போயிடுவோம். அந்த டேங்கில் போயிட்டு பிற்பாடு இங்கேருந்து வந்து அந்த டேங்க்லேருந்து நேராக வந்து உங்கள் கீழே வந்து ஒரு பைப் ஒன்று வச்சிடுறோம். அந்த பைப் கனெக்ஷன் வந்து கீழே எங்கால் வந்து பிடிச்சும் இருப்பாங்க. இங்கே ஊற்ற ஊற்ற பிடிச்சும் இருப்பாங்க. இப்போ நேற்று இரவு நல்ல மழை பெஞ்சுது. இன்றைக்கி மட்டும் எங்களுக்கு வந்து 50 கேன், 50 கேன்னா கிட்டத்தட்ட 1000 லிட்டரு எங்களுக்கு கிடச்சி. ஒரு கேன் 20 லிட்டரு, கிட்டத்தட்ட 2 10 1000. இப்போ அதை சேர்த்தோம்னா கீழே பிடிச்சிருப்பாங்க. அதை நீங்கள் வந்து பார்க்கலாம். இப்போ ஒரு கால் சொல்லுவீங்க, ஏங்க உங்கள்கிட்ட நிறைய கேன் இருக்குது, நிறையா பெரிய ஆண்டாகுது அப்படின்னு. இதே பாருங்களேன், நான் சொல்கிறது வந்து என்னுடைய இஷ்டம் போல நான் வச்சிருக்கிறேன். சாதாரணமாக நாங்கள் ஒன்றும் இல்லை, நம்ம ஓடு இருக்குல்லங்க, ஒரு 3 ஓடு 4 ஓடு அவங்க வசதிக்கு தகுந்த மாதிரி அதையும் அந்த வீடியோவில் கடைசியாக வந்து அந்த கேமராவில் கொடுக்குறேன், அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஆனால் அதுக்கு என்னன்னா விழிப்புணர்வோடு இருக்கணும். இப்போ நான் வந்து தண்ணி வந்து கலெக்ட் பண்ணிவிட்டு நைட்டு முழுக்க இருந்தாலும் காலையில் சூரியன் உதிக்கிறதுக்குள்ளே இந்த தண்ணி வந்து கலெக்ட் பண்ணி ஆகணும். ஏன்னா சூரியன் வந்து வெளிச்சம் பட்டோம்னா தண்ணி வந்து ஒரு 15 நாளில் கெட்டு போயிடும். இந்த தண்ணி வந்து 5 வருஷம் வரைக்கும் கெட்டு போகாது. இதை கொண்டு போயிட்டு கேனில் போயிட்டு அடிச்சுட்டு டார்க் ரூம், இருட்டு ரூமில் போட்டுடணும். அதில் லைட்லாம் போடக்கூடாது. அப்போ டார்க் ரூமில் போட்டோம்னா கிட்டத்தட்ட 5 வருஷத்துக்கு வந்து அப்போ சூப்பராக இருக்கும் தண்ணி. இந்த தண்ணியை பற்றி உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன் கேளுங்க. நீங்கள் மழை தண்ணி குடிச்சிங்கன்னா அம்மா நல்லது. ஏன் இன்னொரு விஷயம், நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு டெஸ்ட் வேணால் பண்ணிக்கோங்க. மழை நீரை நீங்கள் பிடிங்க, ஒரு சின்ன ஒரு பாத்திரத்தில் பிடிங்க. நீங்கள் ஒரு மினரல் வாட்டர்னு சொல்லி ஒரு வாட்டர் வாங்குங்க. எல்லா வாட்டரையும் வந்து நீங்கள் நல்லா 105 டிகிரியில் நல்லா கொதிக்க வச்சு பாருங்கள். ஒரு மணி நேரம் கொதிக்க வச்ச பிற்பாடு எல்லா தன்மையினாலையும் தண்ணியோட தன்மையினாலும் மாறி போயிடும். ஆனால் மழை தண்ணி மட்டும் நீங்கள் குடித்த டேஸ்ட்டு அது ஆட்டோமேட்டிக்காக கிடச்சிடும். கீழே எப்படி தண்ணியை கலெக்ட் பண்ணி உங்களுக்கு வந்து உள்ள டார்க் ரூம் வைக்கிறாங்கிறத காட்டுறேன். இந்த இடத்த ஒரு படிக்கிற கூட்டுக்குள்ளேயே வச்சிடறோம் பாருங்க. பாருங்க, வாங்க உள்ள வாங்க. இந்த இடத்த வந்து டார்க் ரூமு, இதில் தான் தண்ணி வந்து கலெக்ட் பண்ணி வைக்கிறோம் பாருங்க. இப்போ ஏற்கனவே ஒரு 60 கேன் இருக்குது பாருங்க, உள்ள இருக்கு. இப்போ தண்ணியெல்லாம் கொண்டாந்து நேராக கொண்டாந்து கலெக்ட் பண்ணி இதில் வச்சுருவோம். ஒவ்வொரு முறை மழைக்கும் நாங்கள் வந்து கலெக்ட் பண்ணுறோம். இந்த வருஷத்தில் வந்து பாண்டிச்சேரி வந்து மழையோட அளவு குறைவு. ஒரே ஒரு முறை மட்டும் இந்த முறை பாண்டிச்சேரியில் வந்து மழை குறைவு. இருப்பினும் வந்து நாங்கள் மழை பெய்யணும் மழை பெய்யணும்னு சொல்லி வேண்டிக்கணும். மழை பெய்ஞ்சிருக்குது. இன்றைக்கி ஒரு நல்ல மழை. இன்றைக்கி வந்து ஒரு 50 கேன் வந்து இன்றைக்கி வந்து கிடச்சிருக்கு. ஒரு போன மாதத்தில் ஒரு 10 10 ஒரு 20 கேன் கிடச்சிது. அது கூட ஒரு நல்ல ஒரு பெருத்த மழை ஒரு 2 நாள் வந்து பாருங்க, அதில் ஒரு 80 கேன் கிட்ட கிடச்சிது. ஸோ இப்போ இந்த வருஷத்துக்கு உண்டான மழை கிட்டத்தட்ட எனக்கு ஒரு இது வரைக்கும் வந்து ஒரு 4 மாதம் 5 மாதம் கிடச்சி போச்சு. இனிமேட்டு மழையை நம்பி நிற்கிறோம். இந்த டிசம்பருக்குள்ளே இன்னும் ஒரு நல்ல மழைகள் இது மாதிரி பெஞ்சதுன்னா டோட்டலாக அடுத்த ஒரு வருஷத்துக்கு எங்களுக்கு தண்ணி வந்து ஸ்டாக் ஆகிடும். இப்போ வச்சிருக்கிற தண்ணி கேனை வந்து போன வருஷம் தண்ணி கேன் தான் நாங்கள் பயன்படுத்துறோன்றதை உங்கள் கவனத்துக்கு தெரிஞ்சுக்கணும். ஸோ பொதுமக்களாக்கி நீங்கள் விழிப்புணர்வோடு இருக்கணும். நீங்கள் வந்து குடிக்கிற தண்ணியை மழை தண்ணியாக நீங்கள் குடிச்சீங்கன்னா உங்கள் உடம்பு ரொம்ப ஹெல்த் ரொம்ப முக்கியம். உயிர் வாழறதுக்கு மிக மிக முக்கியம் காற்று. அது காற்றுக்கு அடுத்து எது எது பக்கத்தில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தண்ணி. இந்த தண்ணியை வந்து நீங்கள் நல்ல தண்ணியாக நல்லா நீங்கள் குடிக்கக்குள்ள உங்கள் உடல் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கணும். நன்றி, வணக்கம்.